எந்த பொருள் வாங்கினாலும் 50 ரூபா. எந்த பொருள் வாங்கினாலும் 50 ரூபா.
யாரா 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 ஏ யாரா அது?
சார் இங்கே தான் சார்.
ஆ ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
என்ன சார் உங்களுக்கு வேணும்? எந்த பொருள் வாங்கினாலும் 50 ரூபா தான் சார்.
எல்லாம் 50 ரூபாவா?
ஆ என்னாச்சு ஒன்று தான்.
ஏச்சா ஒன்று 50 ரூபாவா?
ஆ
அப்போ ஏமாறக்கூடாது. எச்சா 50 ஏமாறக்கூடாது.
சார் 50 ரூபா சார், நியாயமாக சொல்கிறேன் சார்.
நீ 50 ரூபா தானா? நியாயமா தானே?
ஆமாம் சார். எது சார் வேணும்?
அநியாயம் அவ்வளோதான் ஒன்று.
ஆ சரி சார்.
சரி இதை எடுத்துக்கிறேன். 50 ரூபா.
சார் சார் அது பணப்பெட்டி சார், அது பணப்பெட்டி சார்.
ஏ பணம் பெட்டியாடா?
சார் இது பணப்பெட்டி சார், நல்லா பாருங்க சார்.
பணம் பெட்டியா? என்னடா எப்போ என்ன இவ்வளோ பேர் லட்டு வச்சுக்கிற நீனு?
இதில் தான் சார் ஆச்சு சார். இது லட்டு சார், இது பந்து சார்.
பந்தா?
ஆமாம்
என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்குது? ப்ரெஷ்லாம் இப்படி இவ்வளோ பெருசாக தான் இருக்குமா? அப்படியே தேய்க்கலாமா?
சார், அது துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு சார்.
துணி தர ப்ரெஷ்ஷா? அப்புறம் என்ன இது? கருவு போல கட்டை சுட்டு வச்சுமா வச்சிருக்கியா?
சார் அது கொடை சார்.
வடையா?
சார் கொடை சார்.
கொடையா? எதுக்கு இது?
ஆ மழை வந்தால் நம்ம நனைய மாட்டோம் சார், இது பிடிச்சிருந்தா.
வாங்க மாட்டோமா?
ஆமாம் சார்.
உண்மையாவா?
உண்மையா சார்.
அப்போ என்ன 50 ரூபாய் கொடுத்துங்க.
ஆ
பாய். ஏ என்னடா பண்ணுறீங்க? ஆ வேண்டாம் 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 வேண்டாம். இதோ வேண்டாம் வேண்டாம்.
முருங்கா கட்டை. ஏ என்னதுடா கறி கட்டை எடுத்துன்னு வந்துக்கிறா?
இது பேர் கொடாடா. இது பிடிச்சின்னா நியாயம் மாட்டணும் நம்ம மழை பெஞ்சா. ஆ எப்ப மழை பெய்யுது? ஏ புர்ரா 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 புர்ரா. தண்ணி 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 தண்ணி.
ஏய்,
டேய் நானா டேய் நானாடா
நீ இந்த கொடை வேஸ்டா, ஓட்ட ஓட்டையா இருக்கு. இதை எப்படி பிடிக்கணும்?
இது ஓட்டாடா அது.
ஏய், இதெல்லாம் வேஸ்ட்
ஏமாத்திட்டான்டா. நில்றா, போய் போடா, அப்புறம் பார்க்கலாம்.
சார். என்ன சார் திரும்பி வந்திருக்கீங்க சார்?
ஆமா என்ன இது?
இப்படி தூக்கி அடிக்கிறீங்க
இது இது கொடையில வடையா?
சார். இது கொடை சார்.
ஆ கொடையா வடையா? பாரு, இப்படி இப்படி பிடிச்சா உடனே வர எனக்கு. அந்த இது மழை மழை பெய்ய நான் நனைகிறேன்.
எந்த பக்கம் சார் பிடிச்சிங்க
தேடி பிடிச்சேன்.
சார்? விரிச்சமே பிடிக்கணும் சார்.
பிடிச்ச மாதிரியா? எனக்கு பிடிச்ச அப்படிதான். எனக்கு மட்டும்
அப்படி விரிக்க கூடாது சார். இந்த பட்டனை போட்டு அமுக்கணும் சார்.
மழை பிடிக்கும், மழை பிடிக்கும்.
மேலே பிடிக்கணும் சார்.
எப்படி பிடிக்கணும்?
இப்படி பிடிங்க சார்.
இப்படியா?
ஆ
ஆ ஓகே. ஏய் ஆ மாத்திட்டேன். ஆ மாத்தல. இது மேலே பிடிக்குமா அது? இப்ப மழை வருது. புர்ரா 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 புர்ரா. ஆ உடனே புர்ரா. ஏய் அங்க புர்ரா. புர்ரா உடனே புர்ரா. டேய் புர்ரா உடனே. டேய் புர்ரா. அட திரும்பி ஏமாத்தேன்.
இது மொக்கையா இருக்குடா.
நில்றா, அந்த பையன் என்ன பண்ற பாரு. ஏய்
என்ன சார்? சார் என்ன சார் அடிக்கலாம் வரீங்க
நான் பிடிச்சா ஒண்ணா மழை பெய்யுது.
சார்? விரிச்சு பிடிச்சாதானே சார்.
விரிச்சு பிடிச்சா நீங்க மட்டும் கத்தம்.
சார் அது நல்லா விரிக்கணும் சார். இந்த பட்டனை அமுக்குங்க சார்.
சார் என்ன சார் போயிட்டு வரீங்க சார்?
அடா பாவிகளா, இது தெரியுமா போச்சாடா? அவ கிராமத்துல வந்து ரொம்ப சரிதான்.
சார் செம்மையா இருக்கு சார், கொண்டு போங்க, இப்போ போங்க,
செம்மையா இருக்கா? ஓகே, பாத்துமா பாத்துமா.
மடக்கி கொண்டு போங்க சார்.
எப்படா ஏமா ஏப்பா ஏப்பா. ஐ என்னடா ஜே,
சார் போங்க சார், போங்க சார்.
எங்க போனேன் நானு?
ஆ ஆமா சார்.
டேய் ஆ மாத்து வந்துட்டு பேரு.
ஓ இப்படியா?
ஆ ஆஹா, டேய் வளைய முடிச்சு பாருடா, எப்படி பாத்தியா? கரெக்டா இது பேரு.
ஆமா.
ஏப்பா தள்ளி தள்ளி தள்ளி. ஆ வா வா, வீட்டுக்கு போலாம்.
ஓகே, வெரி குட். கிளாப் பண்ணலாமா? சூப்பர். என்ன தெரியுது உங்களுக்கு இதில்? வாய முடியணும்னு தெரியுதா? ஒரு விஷயம் தெரியாமலே என்ன பண்ணிட்டார் ஒருத்தர், கிராமத்தில் வந்து பட்டணத்தில் வடை வாங்கிட்டு போயிடுச்சா? என்னது கொடை வாங்கிட்டு போயிட்டார். கொடை வாங்கிட்டு போயிட்டு இப்படி பிடிக்கணும், மேலே பிடிக்கணும், கீழே பிடிக்கணும் சொல்லி அது எப்படி கரெக்டாக பிடிக்கணும்னு தெரில. நம்மளுக்கும் ஒரு சில விஷயம் தெரியும், ஆனால் அது சரியாக தெரியாது. கரெக்டாக சின்ன பசங்களாக இருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு ஒரு சில விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் முழுசாக தெரியாது. அது எப்படி நம்ம செய்யணும்னு தெரியாது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி, ஏசப்பா எனக்கு இந்த விஷயம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இது எப்படி பண்ணுறது தெரில, எனக்கு இந்த மேக்ஸ் எப்படி போகிறது தெரில, எப்படி படிக்கிறது தெரிலனா கட்டாயம் உங்களுக்கு என்ன பண்ணுவார் ஏசப்பா? உதவி செய்வாங்க. சரி, கேட்டு தெரிஞ்சுப்பீங்களா? கட்டாயம் உங்கள் அப்பா அம்மாட்ட கூட கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு உங்களோட பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு, டீச்சர் சொல்கிறத கேட்பீங்களா? அவங்களுக்கு நிறைய தெரியும். ஓகேவா? இந்த நாடகம் மூலம் என்ன கற்றுக்கிறீங்கன்னா, நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கேட்பீங்களா? ஓகே, அடுத்தபடியாக.